ஜனாதிபதியின் இந்திய விஜயம் திகதி அறிவிப்பு. யாழில் உயிரை பறிக்கும் திடீர் காய்ச்சல், நால்வர் பரிதாப மரணம். டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்திற்கு அனுமதி. கடற்தொழிலாளர்களுக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அங்கீகாரம் வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி தனது இந்திய விஜயத்தை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆரம்பிக்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதிநிதி அமைச்சர் ஆகியோர் அவருடன் இணைந்து கொள்ள உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் உத்தியோகபூர்வ பேச்சுக்களை நடத்தவுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தெரிவானதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு சுற்றுப்பயணம் இதுவாகும். யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த மூன்று நாட்களில் நால்வர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்ட இவர்கள் நோய் திடீரென தீவிரத்தன்மை அடைந்து உயிரிழந்துள்ளனர். இவர்களின் சுவாச தொகுதி கடும் பாதிப்படைந்துள்ளமை மருத்துவ அறிக்கையில் தெரிய வந்துள்ள நிலையில் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வரணி வடக்கு பகுதியைச் சேர்ந்த கோகிலான் தவராசா மூன்று தினங்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். அதேபோன்று பருத்தித்துறையைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சாதாரண காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இதேவேளை காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் சேர்க்கப்பட்டிருந்தார். நாவற்குழியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். சாதாரண காய்ச்சல் நிலைமையில் இருந்த இவர்களுக்கு திடீரென நோய் தீவிரத்தன்மை அதிகரித்ததை அடுத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர். பருத்தித்துறை மற்றும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அங்கு நோய்த்தன்மை சடுதியாக தீவிரமடைந்ததை அடுத்து சிகிச்சை பெற்று வந்த நால்வரும் உயிரிழந்தனர். இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அல்லது ஏதேனும் வைரஸ் தொற்று காய்ச்சலாக இருக்கலாம் என்றும் கருதப்படும் நிலையில் உயிரிழந்தவர்களின் உடற்கூற்று மாதிரிகள் சட்ட மருத்துவ அதிகாரிகளால் மேலதிக சோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளன. இது தொடர்பான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்த போது மூன்று நாட்களுக்குள் ஏற்பட்டுள்ள இந்த உயிரிழப்புகளை சாதாரண விடயமாக கடந்துவிட முடியாது என்று தெரிவித்தார். மேலும் கடுமையான சுவாச தொகுதி பாதிப்பு காரணமாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக வடக்கில் கடும் மழை பெய்திருக்கும் நிலையில் எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. ஆனால் இந்த உயிரிழப்புகளுக்கு எலிக்காய்ச்சல் காரணம் என்று இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. உன்னிக்காய்ச்சல் அல்லது ஏதேனும் வைரஸ் காய்ச்சல் கூட காரணமாக இருக்கலாம். கொழும்பிலிருந்து ஆய்வறிக்கை வந்த பின்னரே காரணத்தை சரியாக கூற முடியும். ஆயினும் பொதுமக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் செயற்பட வேண்டியது அவசியம். இந்நிலையில் பொதுமக்கள் சுகாதாரத்தை சரியாக பேணி செயற்பட வேண்டியது அவசியம் என்பதுடன் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் மற்றும் சுத்தமான குடிதண்ணீர் பாவனை அவசியமானது. அத்துடன் காய்ச்சல், இருமல் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுதி வாய்ந்த வைத்தியரை நாடி உரிய சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள வாகன சாரதி அனுமதி பத்திரத்திற்கு பதிலாக புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை அறிமுகப்படுத்துவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை கூறினார். தற்போது பாவனையில் உள்ள சாரதி அனுமதி பத்திரத்தை ஸ்மார்ட் கார்டாக அறிமுகப்படுத்தி ஏறக்குறைய பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேலும் பல தொடர்புடைய நிறுவனங்களுக்கிடையில் தரவு பரிமாற்றத்தை எளிதாக்கும் வகையில் புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தற்போது உலகின் பல நாடுகளில் பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான பொருத்தத்தை அரசாங்கம் கண்டறிந்துள்ளதாகவும் அமைச்சர் இங்கு சுட்டிக்காட்டினார். கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் மானியமாக அடுத்த ஐந்து மாதங்களுக்கு மாதாந்தம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த தீர்மானம் கடற்தொழிலாளர்களுக்கான மானியத்தை பெற்றுக்கொள்ளும் முறையை இலகுபடுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் காலத்திற்கு டீசல் மானியம் லீட்டருக்கு இருபத்தைந்து ரூபாய் வழங்கப்படும். பொருளாதார நெருக்கடியால் கடற்தொழிலாளர்கள் சந்தித்து வரும் சிரமங்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் கடந்த அக்டோபர் முதலாம் தேதி முதல் டீசல் மண்ணெண்ணெய் மானியம் வழங்கும் பணியை அரசு தொடங்கியது. அங்கு டீசல் மானியம் லீட்டருக்கு இருபத்தைந்து ரூபாவாகும், மண்ணெண்ணெய் லீட்டருக்கு இருபத்தைந்து ரூபாவாகவும் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் என்ற அடிப்படையில் ஒரு மாதத்தில் இருபத்தைந்து நாட்களுக்கு வழங்கப்பட்டது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட புதிய மானிய முறைமைக்கு இந்த மானியம் வழங்கப்படும் என்று இனங்காணப்பட்ட குறைபாடுகளுக்கு அமைவாக அமைச்சர்கள் சபையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.